Hi friends, welcome back our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஹெல்த்தியான தேங்காய் பால் கஞ்சி எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நான் வந்து ரேஷன் அரிசி எடுத்திருக்கேன். ரேஷன் அரிசி வந்து பொதுவாகவே கஞ்சிக்கெலாம் நல்லாயிருக்கும். நான் வந்து இப்போ இந்த கஞ்சிக்கு நான் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? நல்லா ஒரு அரை கிலோ கிட்ட நான் கஞ்சி அரிசி எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிடலாம். ஒரு டூ டு த்ரீ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அப்புறம் நான் வந்து குக்கர் அடுப்பு குக்கர் எடுத்துக்கிட்டேன். அதில் நம்ம அரிசியை ஆட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்பூன் கிட்ட நல்லா நான் வெந்தயம் எடுத்திருக்கேன். ஃபுல் ஆஃப் டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கிட்ட நான் வெந்தயம் எடுத்திருக்கேன். ரொம்ப நல்லதுங்க, ரொம்ப உடம்புக்கே ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. இப்போ இருக்கிற ஒரு சம்மர் சீசனில் தேங்காய் பால் கஞ்சி வந்து ரொம்ப வந்து பெனிஃபிட் உங்களுக்கு. இது வந்து நான் பூண்டு எடுத்திருக்கேன். பூண்டு வந்து நல்லா வெள்ளை பூண்டு வந்து ரெண்டு பூண்டு கிட்ட நான் எடுத்திருக்கேன். அதையும் நம்ம இதோட போட்டுருவோம். அதாவது சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரியவங்க இருக்கும், இந்த வயிறு வேக்காலம் இந்த மாதிரி சொல்கிறவங்களுக்குலாம் நீங்கள் இதை கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு யூஸ், ஒரு நல்ல சொல்யூஷன் இருக்குங்க. கண்டிப்பாக அதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாம். குக்கரை க்ளோஸ் பண்ணிட்டு நான் வந்து அடுப்பில் வச்சுட்டேன். இப்போ வந்து ஒரு நாலு விசில் வரட்டும். நாலு விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம எப்படி இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நான் வந்து அரை கிலோ ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து நான் ஒரு தேங்காய் எடுத்திருக்கேன் ஃபுல்லாக. ஓகேங்களா? ஏன்னா நம்ம தேங்காய் பால் எவ்வளோ அளவுக்கு நம்ம வந்து ஊற்றுறோமோ அந்த அளவுக்கு வந்து கஞ்சி வந்து நல்லா ருசி கொடுக்கும். அதனால தான் இப்போ இதை நல்லா அரைச்சி தேங்காய் பால் புழிஞ்சுக்கலாம். ப்ரெஷர் போயிடுச்சு எனக்கு. இப்போ நம்ம வந்து ரிலீஸ் பண்ணிக்கலாம். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் நாலு விசில் வரும்போதே எடுத்துட்டேன். எடுத்துட்டு வெந்திருக்கான்னு செக் பண்ணேன். வேகாம இருந்துச்சு, லைட்டாக தண்ணி பத்தாம இருந்துச்சு. நான் தண்ணி பத்தாம இருக்கிறதுக்கு நம்ம தேங்காய் பால் புளிட்டோம் இல்லையா, அதில் ரெண்டாவது பால் எடுத்து நான் ஊற்றிக்கிட்டேன். இதில் ஊற்றிக்கிட்டு திருப்பி ஒரு ஒரு விசிலுக்கு வச்சு இப்போ கரெக்டான ஸ்டேஜுக்கு இருக்கு பாருங்க. சோறு வந்து எப்பவுமே இதுக்கு வந்து நல்லா கொழஞ்சு வெந்திருக்கணும். அப்போதான் அந்த தேங்காய் பாலோட நம்ம வந்து கொதிக்க விடும்போது நல்லா மிக்ஸ் பண்ணி செம்ம டேஸ்ட் கொடுக்கும். இப்போ நான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் பால் நான் எடுத்து வச்சிருந்தேன், அதை வந்து இப்போ ஊற்றிட்டேன். ஆல்ரெடி செகண்ட் பால் ஊற்றிட்டேன். இப்போ செகண்ட் ஃபர்ஸ்ட் பால் ஊற்றுறேன். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பால் ஊற்றிட்டு உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு பத்தலை அப்படின்னா நீங்கள் சால்ட் போட்டுக்கலாம். சால்ட் போட்டுட்டு நல்லா அந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதுக்கு நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ தேங்காய் பால் ஊற்றுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து கஞ்சி வந்து ருசி கொடுக்கும். இப்போ வந்துட்டு நம்ம வந்து இப்போ பாருங்க, நல்லா ஒரு ஃபர்ஸ்ட் பால் ஊற்றிட்டு ஒரு டூ மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடுங்க. ஏன்னா அது வந்து செட் ஆகிறதுக்காக ரைஸ் கூட.
வாவ், டேஸ்டியான ஹெல்த்தியான தேங்காய்பால் கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.